தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் 7. பாவேல் பெத்ரோவிச் கிர்சனாவ் முதலில் தம் தம்பி நிக்கலாய் போலவே வீட்டில் கல்வி பயின்றார். பிறகு பிரபுகளின் மகன்களுக்குரிய இராணுவ பள்ளியில் சேர்ந்தார். குழந்தை பருவம் முதலே அவர் சிறந்த அழகராக விளங்கினார். அதோடு அவர் தன்னம்பிக்கை கொண்டவர். ஓரளவு கிண்டல் பேர்வழி, வேடிக்கையாக கலாய்ப்பார். ஆகவே அவரை எல்லோருக்கும் பிடித்திருந்தது. இராணுவ அதிகாரி ஆனதுமே அவர் பிரபு வட்டாரத்தினரின் எல்லாவித கொண்டாட்டங்களிலும் பங்காற்ற தொடங்கினார். எல்லோரும் அவரை தலைக்கு மேல் வைத்துக் கொண்டு கூத்தாடினார்கள். அவரும் சலுகை பாராட்டினார், கொட்டமடித்தார், பிகுவும் பண்ணி கொண்டார். ஆனால் இந்த வழக்கங்கள் கூட அவருக்கு இசைந்திருந்தன. பெண்கள் அவரிடம் பித்துக் கொண்டார்கள். ஆண்கள் அவரை பிலுக்கன் என்றார்கள். உள்ளூர அவர் மேல் பொறாமைப்பட்டார்கள். நாம் ஏற்கனவே கூறியது போல அவர் தம்பியுடன் ஒரே வீட்டில் வசித்தார். தம்பியை அவர் ஒரு சிறிதும் ஒத்திருக்கவில்லை என்றாலும் அவரை உளமாற நேசித்தார். நிக்கலாய் பெத்ரோவிச் லேசாக நுண்டினார். அவருடைய முகத்தோற்றம் அவ்வளவு எடுப்பானது அல்ல. இனிய ஆனால் ஓரளவு ஏக்கம் ததும்பும் சிறு கருவிழிகளும் அடர்த்தியற்ற மென்மையான கேசமும் கொண்டிருந்தார். சோம்பல் அடிப்பதில் அவருக்கு விருப்பம். அதே போல படிப்பதிலையும் விருப்பம். சமூகத்தில் கலந்து பழக அவர் அஞ்சினார். பாவேல் பெத்ரோவிச்சோ ஒரு மாலையில் கூட வீட்டில் தங்க மாட்டார். துணிவுக்கும் லாவகத்துக்கும் புகழ் பெற்றிருந்தார். பிரபு வம்ச இளைஞரிடையே உடற்பயிற்சியை மோஸ்தாருக்கு கொண்டு வந்தவர் அவரே. 5-6 பிரெஞ்சு புத்தகங்களையே படித்திருக்கிறார். 28வது வயதிலேயே அவர் கேப்டன் பதவியை அடைந்துவிட்டார். உயர்ந்த பதவிகள் பெறும் வாய்ப்பு அவருக்கு இருந்தது. ஆனால் திடீரென்று எல்லாம் மாறிவிட்டது. அந்த காலத்தில் பீட்டர்ஸ்பர்க்கில் பிரபு வம்ச வட்டாரங்களில் அரிதாக தென்பட்டவள் ஒரு நங்கை, சிற்றரசி ரா. இன்றளவும் மக்கள் அவளை மறக்கவில்லை. பழகு முறைகள் நன்கு அறிந்த பண்புள்ள ஆனால் அறிவு மங்கிய ஒருவன் அவளுடைய கணவன். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. அவள் திடீரென்று வெளிநாடு செல்வாள், திடீரென்று ரஷ்யா திரும்புவாள். மொத்தத்தில் விந்தையான வாழ்க்கை நடத்தி வந்தாள்.
ஆழ்ந்த போக்கு இல்லாத சரசக்காரி என்று அவள் பெயர் பெற்றிருந்தாள். எல்லாவித களியாட்டங்களிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவாள். கால்கள் ஓய்ந்து போகும் வரை நடனமாடுவாள். இளைஞர்களை சாப்பாட்டுக்கு முன் அரை இருட்டான விருந்தறையில் வரவேற்று கலகலவென்று நகைப்பாள், வேடிக்கையாக பேசுவாள். இரவுகளிலோ அழுவாள், தொழுவாள். எங்குமே அவளுக்கு உள நிம்மதி கிடைக்கவில்லை. அடிக்கடி காலை வரை துயரத்துடன் கைகளை நெரித்தவாறு அறையில் சுற்றி சுற்றி வருவாள். அல்லது ஒரேடியாக வெளிரி குளிர்ந்து போய் துதி புத்தகமும் கையுமாக உட்கார்ந்திருப்பாள். பகல் வந்ததுமே அவள் மறுபடி உயர்குலத்து சீமாட்டியாக மாறிவிடுவாள். மறுபடி நண்பர்களை போய் பார்ப்பாள், சிரிப்பாள், உளறுவாள். கொஞ்சமாவது உல்லாசமாக பொழுதை போக்குவதற்கு ஏற்ற எந்த வாய்ப்பையும் ஆவலுடன் எதிர்கொள்வாள். வியப்பூட்டும் தேகக்கட்டு வாய்த்திருந்தாள். பொன்னிறமும் தங்கம் போன்றே கனமும் கொண்ட அவளுடைய கூந்தல் முழங்காலுக்கும் கீழே வரை எட்டும். ஆனாலும் அவளை அழகி என்று ஒருவனும் சொல்ல மாட்டான். அவள் முகம் முழுவதிலும் நன்றாயிருந்தவை அவளுடைய விழிகள் மட்டுமே. அதுவும் கண்களே அல்ல. அவை சிறியவை, சாம்பல் நிறமானவை. ஆனால் அவற்றின் பார்வைதான் அது மேலோட்டமானது, ஆழ்ந்தது, துணிவு நிறைந்தது என்று சொல்லும் அளவுக்கு கவலையற்றது. சோர்வு ததும்புவது என்று சொல்லும் அளவுக்கு சிந்தனையில் ஆழ்ந்தது. மர்மமான பார்வை. அவளுடைய நாக்கு அர்த்தமே அற்ற வெற்று வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கும் போது கூட அவளுடைய பார்வையில் ஏதோ அசாதாரண ஒளி தென்படும். அவள் பாங்காக உடையணிவாள். பாவேல் பெத்ரோவிச் ஒரு நடன விருந்தில் அவளை சந்தித்து அவளோடு மசூர்கா நடனமாடினார். நடனத்தின் போது அவள் உருப்படியாக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனாலும் அவர் அவள் மேல் அடங்கா மையல் கொண்டு விட்டார். பெண்களை வெற்றி கொண்டு பழக்கப்பட்ட அவர் இங்கேயும் விரைவில் தம் குறிக்கோளை அடைந்துவிட்டார். எனினும் வெற்றி எளிதாக கிடைத்ததால் அவருடைய ஆர்வம் மட்டுப்படவில்லை. மாறாக அந்த மாதின் மேல் அவர் வேதனை உண்டாகும் அளவுக்கு இன்னும் ஆழ்ந்த மோகம் கொண்டு விட்டார். முடியாதபடி தன்னை அவருக்கு ஒப்பு கொடுத்து விட்ட போதும் கூட அவளிடம் போற்றத்தக்கதும் எட்ட முடியாததுமான ஏதோ ஒன்று எஞ்சியிருப்பது போலவும் அதை உட்புகுந்து காண எவருக்கும் முடியவில்லை போலவும் அவருக்கு தோன்றியது. அந்த உள்ளத்தில் குடிக்கொண்டிருந்தது என்னவோ ஆண்டவனே அறிவான். தனக்கே தெரியாத எவையோ ரகசிய சக்திகளின் ஆதிக்கத்துக்கு அவள் உட்பட்டிருந்தது போல் இருந்தது. அவை அவளை தம் விருப்பப்படி ஆட்டி வைத்தன. அவற்றின் சபலத்தை சமாளிக்க அவளுடைய சிற்றறிவால் முடியவில்லை. அவளுடைய நடத்தை முழுவதிலும் எத்தனையோ பொருத்தமின்மைகள் இருந்தன. கணவனின் சந்தேகத்தை நியாயமாக கிளப்பக்கூடிய கடிதங்களை அவள் தனக்கு அநேகமாக அறிமுகமற்ற ஒருவனுக்கு எழுதுவாள். அவளுடைய காதலோ துயரத்துடன் வெளிப்படும். காதலனாக வரித்த மனிதனுடன் அவள் வேடிக்கை பேசவோ சிரிக்கவோ மாட்டாள். விளங்காமை ததும்ப அவன் பேச்சை கேட்பாள், அவனை நோக்குவாள். சில வேளைகளில் பெரும் அளவுக்கு எதிர்பாராவிதமாக இந்த விளங்காமை கடுப்பும் பயங்கரமும் உள்ளதாக மாறிவிடும். அவள் முகத்தில் முரட்டு பிரேத கலை வந்துவிடும். உறங்கும் அறைக்குள் போய் தாழிட்டுக் கொள்வாள். வேலைக்காரி சாவி துளையில் காதை வைத்து கொண்டால் சிற்றரசி விம்மி அழுவது கேட்கும். சில தடவைகளில் அவளுடன் கனிவாக குழாவி விட்டு வீடு திரும்பியதும் பாவேல் பெத்ரோவிச்சுக்கு படுதோல்விக்கு பின் ஏற்படும் போன்ற நெஞ்சை பிளக்கும் கடுந்துயரம் உண்டாகும். இன்னும் என்னதான் வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என தன்னையே கேட்டுக்கொள்வார். அவர் உள்ளம் வாடிப்போகும். ஒரு தடவை அவர் அவளுக்கு ஒரு மோதிரம் பரிசளித்தார். ஸ்பிங்க்ஸ் எனப்படும் நரமுக சிங்க வடிவம் செதுக்கிய கல் அதில் பதித்திருந்தது. இது என்ன நரமுக சிங்கமா என்று அவள் கேட்டாள். ஆம், இந்த நரமுக சிங்கம் நீங்கள்தான் என்று அவர் பதிலளித்தார். நானா என்று கேட்டு தனது மர்ம பார்வையை அவர் மீது மெதுவாக திருப்பினாள் அவள். பின்பு, இது பெரிய பாராட்டாக்கும் தெரியுமா என்று அர்த்தமின்றி நகைத்தாள். ஆனால் அவள் கண்கள் முன் போலவே விந்தையாக நோக்கின. சிற்றரசி தம்மை காதலித்த போதே கூட பாவேல் பெத்ரோவிச் துயரம் அனுபவித்தார். அவர் மேல் அவளுடைய காதல் அடங்கிவிட்ட பிறகோ இது விரைவிலேயே நேர்ந்தது. அவர் அநேகமாக பைத்தியம் பிடித்தவர் போல் ஆகிவிட்டார். வேதனையால் துடித்தார், பொறாமை கொண்டார். எங்கும் அவளை தொடர்ந்து சென்று அவளுக்கு நிம்மதி இல்லாதவாறு அடித்தார். அவர் உதறினாலும் போகாமல் பின்தொடர்ந்தது அவளுக்கு சலித்து போயிற்று.
அவள் வெளிநாடு சென்றுவிட்டாள். நண்பர்கள் வேண்டிக் கொண்டதையும் தலைமை அதிகாரிகளின் அறிவுரைகளையும் பொருட்படுத்தாமல் அவர் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று சிற்றரசியின் பின்னே வெளிநாடு சென்றார். சில வேளைகளில் அவளை தொடர்ந்து செல்வதும் சில வேளைகளில் வேண்டுமென்றே அவளை பார்வையிலிருந்து தப்ப விடுவதுமாக 4 ஆண்டுகள் அயல் நாடுகளில் கழித்தார். அவருக்கு தம்மீதே வெட்கம் உண்டாயிற்று. கோழைத்தனத்துக்காக தம்மையே சினந்து கொண்டார். ஆனாலும் பயனில்லை. அவளுடைய உருவம் விளங்காத, அநேகமாக அர்த்தமற்ற, ஆயினும் கவர்ச்சியுள்ள அந்த உருவம் அவருடைய உள்ளத்தில் வெகு ஆழமாக பதிந்திருந்தது. ஜெர்மானிய சுகவாஸ்தலமான பாத்தேன் நகரில் அவர் அவளுடன் எப்படியோ முன் போலவே இணைந்து கொண்டார். அவள் அவரை அதற்கு முன் ஒருபோதும் இல்லாத அளவு மோக ஆவேசத்துடன் காதலித்தது போல தோன்றியது. ஆனாலும் ஒரு மாதத்தில் எல்லாம் தீர்ந்துவிட்டது. நெருப்பு கடைசி தடவையாக மூண்டு எரிந்துவிட்டு ஒரேடியாக அணைந்து போயிற்று. தவிர்க்க முடியாத பிரிவை முன் உணர்ந்து குறைந்தபட்சம் அவளுடைய நண்பராகவாது இருக்க அவர் விரும்பினார். இந்த மாதிரி பெண் பிள்ளையுடன் நட்பு சாத்தியம் போல. அவளோ அவருக்கு தெரியாமல் பாத்தேன் நகரிலிருந்து வெளியேறி பாவேல் பெத்ரோவிச் தன்னை அணுக முடியாதபடி விலகி தப்பி வந்தாள். அவர் ருஷ்யா திரும்பி பழைய போக்கிலேயே வாழ முயன்றார். ஆனால் முந்தைய தடத்தில் செல்ல இப்பொழுது அவரால் முடியவில்லை. விரட்டப்பட்டவர் போல அவர் இடமிடமாக அலைந்தார். இப்பொழுதும் அவர் நண்பர்களை போய் பார்த்தார். விருந்துகளில் கலந்து கொண்டார். உயர்குலத்தினருக்கு உரிய பழக்க வழக்கங்களை இன்னும் கடைபிடித்து வந்தார். 2-3 புதிய காதல் வெற்றிகளை பற்றி பெருமை அடித்துக் கொள்ளவும் அவரால் முடிந்தது. ஆனால் தம்மிடமிருந்தோ மற்றவர்களிடமிருந்தோ அவர் இப்பொழுது எதையும் எதிர்பார்க்கவில்லை. எதிலும் அவர் முயற்சி எடுத்துக்கொள்ளவில்லை. கிழடு தட்டி நரைத்து போனார். மாலை வேளைகளில் பொழுதுபோக்கு கழகத்தில் உட்கார்வதும் சிடுசிடுப்புடன் சலித்து கொள்ளுவதும் மனமாகாதவர்கள் கும்பலில் உள ஈடுபாடு இல்லாமல் விவாதிப்பதும் இவருக்கு இன்றியமையாத தேவையாகிவிட்டன. இது கெட்ட குறி என்பது தெரிந்ததே. திருமணத்தை பற்றி அவர் நினைக்கவே இல்லை என்று சொல்லவே வேண்டாம். இவ்வாறு 10 ஆண்டுகள் மகிழ்வின்றி பயனின்றி விரைவாக படு விரைவாக கழிந்துவிட்டன. காலம் ருஷ்யாவில் போல அவ்வளவு வேகமாக வேறு எங்குமே ஓடுவதில்லை. சிறைச்சாலையிலையும் அது இன்னும் விரைவாக ஓடுவதாக சொல்லிக் கொள்கிறார்கள். சிற்றரசி ரா காலமாகிவிட்டாள் என்ற செய்தி ஒரு நாள் கழகத்தில் மதிய சாப்பாட்டின் போது பாவேல் பெத்ரோவிச்சுக்கு தெரிய வந்தது.
பாரிஸ் நகரில் அநேகமாக புத்தி சுவாதீனம் அற்ற நிலையில் அவள் இறந்தாளாம். பாவேல் பெத்ரோவிச் உணவு மேஜை அருகே இருந்து எழுந்து கழகத்தில் ஒவ்வொரு அறையாக நெடுநேரம் நடந்து கொண்டிருந்துவிட்டு சீட்டாடுபவர்களின் பக்கத்தில் அடித்த சிலை போல நின்றார். ஆயினும் வழக்கமான நேரத்துக்கு முன் அவர் வீடு திரும்பவில்லை. சிறிது காலம் சென்றதும் அவருடைய முகவரியிட்ட பார்சல் ஒன்று அவருக்கு கிடைத்தது. அவர் சிற்றரசிக்கு கொடுத்த மோதிரம் அதில் இருந்தது. நரமுக சிங்கத்தின் மேல் சிலுவை குறி வரைந்து சிலுவைதான் புதிரின் விடையென்று அவரிடம் கூறும்படி சொல்லியிருந்தாள் அவள். நிக்கலாய் பெத்ரோவிச் மனைவியை இழந்து பீட்டர்ஸ்பர்க் வந்த அதே 1848ஆம் ஆண்டு இது நடந்தது. தம்பி கிராமத்தில் குடியேறியது முதல் பாவேல் பெத்ரோவிச் அவரை அநேகமாக சந்திக்கவில்லை. நிக்கலாய் பெத்ரோவிச்சின் திருமணம் பாவேல் பெத்ரோவிச் சிற்றரசியுடன் அளவளாவத் தொடங்கிய ஆரம்ப நாட்களில் நடந்தது. வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் அவர் தம்பியுடன் ஓரிரு மாதங்கள் தங்கி அவருடைய இன்ப வாழ்க்கையை கண்டு மகிழும் எண்ணத்துடன் கிராமத்துக்கு போனார். ஆனால் தம்பி வீட்டில் ஒரு வாரம்தான் இருந்தார். இரு சகோதரர்களுடையவும் நிலைமைகளில் நிலவிய வேறுபாடு அவ்வளவு பெரிதாய் இருந்தது. 48ஆம் ஆண்டில் இந்த வேறுபாடு குறைந்தது. நிக்கலாய் பெத்ரோவிச் மனைவியை இழந்துவிட்டார். பாவேல் பெத்ரோவிச் தம் நினைவுகளை இழந்தார். சிற்றரசி இறந்த பின் அவளை பற்றி நினைக்காதிருக்க அவர் முயன்றார். ஆயினும் தம்பியுடன் ஒழுங்காக வாழ்க்கை நடத்திய உணர்வு எஞ்சியிருந்தது. மகன் அவர் கண் முன்னே வளர்ந்தான். மாறாக மணமாகாத தனிக்கட்டையான தமையனாரோ தெளிவற்ற மங்குல் படிந்த காலப்பகுதியில் எதிர்பார்ப்புகளை நிகர்த்த கழிவிரக்கங்களும் கழிவிரக்கங்களை ஒத்த எதிர்பார்ப்புகளும் நிறைந்த காலப்பகுதியில் இளமை கழிந்து முதுமை இன்னும் தொடங்காத காலப்பகுதியில் அடியெடுத்து வைத்திருந்தார். வேறு எவரையும் விட பாவேல் பெத்ரோவிச்சுக்கு இந்த காலப்பகுதி அதிக கடினமாக இருந்தது. தமது கடந்த காலத்தை இழந்ததுமே அவர் எல்லாவற்றையும் இழந்துவிட்டார். இப்பொழுது நான் உன்னை மாரினேவுக்கு அழைக்கப் போவதில்லை என்றார் நிக்கலாய் பெத்ரோவிச். மனைவியின் நினைவாக தம் கிராமத்துக்கு இந்த பெயரை இட்டிருந்தார் அவர். என் மனைவி உயிரோடிருந்த போதே நீ அங்கே சலித்து போனாய். இப்போதோ ஏக்கத்தால் அங்கே சாம்பி போவாய் என்று நினைக்கிறேன்.
அப்பொழுது நான் அறிவீனமும் படபடப்பும் கொண்டிருந்தேன். இந்த இடைக்காலத்தில் நான் அறிவு முதிர்ச்சி அடையவில்லை என்றாலும் அமைதி அடைந்து விட்டேன். நீ அனுமதித்தால் இப்பொழுது நான் உன் வீட்டில் நிரந்தரமாக குடியேற ஆயத்தமாய் இருக்கிறேன் என்றார் பாவேல் பெத்ரோவிச். இதற்கு விடையாக நிக்கலாய் பெத்ரோவிச் அவரை கட்டி தழுவிக்கொண்டார். ஆனால் இந்த உரையாடல் நடந்து 1.5 ஆண்டுகள் கழிந்த பிறகே பாவேல் பெத்ரோவிச் தமது எண்ணத்தை செயல்படுத்தினார். கிராமத்தில் குடிபுகுந்த பின்னரோ அவர் அதை விட்டு எங்குமே போகவே இல்லை. நிக்கோலாய் பெத்ரோவிச் தமது மகனுடன் பீட்டர்ஸ்பர்க்கில் கழித்த 3 பனிக்காலங்களில் கூட அவர் புத்தகங்கள் படிக்கத் தொடங்கினார். பெரும்பாலும் ஆங்கில புத்தகங்களே படிப்பார். தம் வாழ்க்கை முழுவதுமே அவர் ஆங்கில மோஸ்தார்படி அமைத்து கொண்டார். அக்கம் பக்கத்தாரை அரிதாகவே சந்திப்பார். தேர்தலின் போது மட்டுமே வெளியூர் போவார். அங்கே அவர் பெரும் பகுதி நேரம் வாய் திறவாமல் இருப்பார். எப்போதாவது தமது முற்போக்கு குறும்பு பேச்சுகளால் பழமை பிடிப்புள்ள நிலப்பிரபுகளை கோரணை செய்வார், மிரட்டுவார். புதிய தலைமுறையின் பிரதிநிதிகளிடம் நெருங்காமல் விலகுவார். இரு சாராருமே அவரை அகந்தை பிடித்தவர் என்று எண்ணினார்கள். அவருடைய சிறந்த உயர்குல தோரணைகளுக்காகவும் அவருடைய காதல் வெற்றிகள் பற்றிய வதந்திகளுக்காகவும் அவர் நேர்த்தியாக உடை அணிந்ததற்காகவும் சிறந்த விடுதியின் சிறந்த அறையில் எப்போதும் தங்கியதற்காகவும் அவர் வழக்கமாக நன்கு உணவருந்தியதற்காகவும் ஒரு முறை லூயி பிலிப்பின் மாளிகையில் வெல்லிங்டனுடன் கூட விருந்து அருந்தியதற்காகவும் அவர் எங்கும் அசல் வெள்ளி கைப்பெட்டியை பயண குளித்தொட்டியையும் எடுத்து சென்றதற்காகவும் அசாதாரணமான வியப்பூட்டும் அளவுக்கு உயர்குலத்தாருக்குரிய அத்தர்களின் மணம் அவரிடம் எப்போதும் கமழ்ந்ததற்காகவும் அவர் விசிட் சீட்டாட்டம் தேர்ந்த திறமையுடன் ஆடியதற்காகவும் எப்போதும் அதில் தோற்றதற்காகவும் இரு சாராருமே அவருக்கு மரியாதை காட்டினார்கள். இவற்றோடு அவருடைய அப்பழுக்கற்ற நேர்மைக்காகவும் அவரை மதித்தார்கள். சீமாட்டிகள் அவரை துயரால் வருந்தும் அழகராக கருதினார்கள். ஆனால் அவர் சீமாட்டிகளை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. பார்த்தாயா எவ்கேனி, நீ என் பெரியப்பாவை கண்டனம் செய்வது எவ்வளவு நியாயமற்றது என்பதை என்று தன் கதையை முடித்ததும் கூறினான் அர்காதி.
தன் பணத்தையெல்லாம் அப்பாவுக்கு கொடுத்து அவரை எத்தனையோ தடவை காப்பாற்றினார் பெரியப்பா. அவர்கள் சொத்தை பிரித்து கொள்ளவில்லை என்பது உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இதை நான் சொல்ல வரவில்லை. எவனுக்கும் அவர் மகிழ்ச்சியுடன் உதவுவார். எப்பொழுதும் குடியானவர்களுக்கு பரிந்து பேசுவார். அவர்களோடு உரையாடும் போது அவர் முகம் சுளிப்பார். ஒடிகோலனை முகர்வார் என்றாலும் தெரிந்த செய்திதான், நரம்பு நோய் என்று குறுக்கிட்டான் பசாராவ். இருக்கலாம், ஆனால் அவர் இதயம் நல் இயல்பு நிறைந்தது. அப்புறம் அவர் அறிவினர் அல்லவே அல்ல. எவ்வளவு உபயோகமான யோசனைகள் அவர் எனக்கு சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அதிலும் பெண்களோடு உறவு கொள்வது பற்றி. பாலில் தன்வாய் வந்த பிறகு பிரித்தியாருடைய தண்ணீரை ஊதி ஆற்றுகிறாராக்கும். இது எங்களுக்கு தெரியாதா? சுருங்க சொன்னால் அவர் பெரிய துர்பாக்கியசாலி. மெய்யாகவே அவரை இகழ்வது பாவம் என்று கூறி முடித்தான் அர்காதி. அவரை யார் இகழ்கிறார்கள் என்று மறுத்தான் பசாராவ். இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன். தன் வாழ்க்கை முழுவதையும் ஒரு பெண்ணின் காதலுக்காக பணயம் வைத்து சூதாடி அதில் தோற்றதும் உளம் நைந்து ஒன்றுக்கும் உதவாதவன் ஆகும் அளவுக்கு இழந்துவிட்ட மனிதன் ஆடவன் அல்ல, ஆண்மை உள்ளவன் அல்ல. அவர் துர்பாக்கியசாலி என்று நீ சொல்லுகிறாய். இது என்னை விட உனக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஆனால் அவருடைய பைத்தியம் முழுவதும் அகன்றுவிடவில்லை என்று நான் உறுதியாக நினைக்கிறேன். கலின்ஷ்காவையை படிக்கிறார். மாதம் ஒரு முறை குடியானவனை சவுக்கடி தண்டனையிலிருந்து தப்புவிக்கிறார் என்பதால் தாம் காரியக்கார ஆசாமி என்று அவர் உண்மையாகவே எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவருடைய வளர்ப்பு என்ன, அவர் வாழ்ந்த காலம் எது என்பதை நீ நினைவு வைத்துக்கொள் என்றான் அர்காதி. வளர்ப்பா? ஒவ்வொருவனும் தானே தன்னை பற்றி வளர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக என்னை போலாவாது. காலத்தை பொறுத்தவரையிலேயோ நான் அதை எதற்காக சார்ந்திருக்கப் போகிறேன்? அதுதான் என்னை சார்ந்திருக்கட்டுமே. இல்லை தம்பி, இதெல்லாம் தான் தோன்றித்தனம், வெற்று வெட்டு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஏற்படும் உறவின் மர்மம் என்ன? உடலியல் மாணவர்களுக்காக நாங்கள் இந்த உறவு என்ன என்பதை அறிவோம். கண்ணின் அமைப்பை நீ ஆராய்ந்து பாரேன். இதில் நீ சொல்லும் மர்ம பார்வை எங்கிருந்து வருகிறது? இதெல்லாம் உணர்ச்சி பெருக்கு, தப்பு தவறு, அழுகல், வீண் பசப்பு. வண்டை பார்க்க போவோம் வா, அதுவே மேல் என்றான் பசாராவ்.
இரண்டு நண்பர்களும் பசாரவின் அறைக்கு போனார்கள். அதில் மலிவான புகையிலை நெடியுடன் அறுவை மருத்துவ மணமும் கலந்து நிலை பெற்று விட்டிருந்தது. அத்தியாயம் 7 முடிந்தது.
தந்தை.